ஓம் சரவணபவா.
வள்ளி தெய்வயானை மணாளன் இல்லத்தில் மங்களம் பொங்க அருள் பொருள் நிலைக்க வருகின்றான். அப்பன் முருகனருளால் சகலமும் பெருகும் இன்றைய திருநாளில். அவருடைய மந்திரம் ஒன்று போதும் நமக்கு சகலமும் அருளும். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரு இருதாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. இந்த ஒரு மந்திரமே மகத்தான மந்திரமாக சொல்லப்படுகின்றன. இதை துதித்தால் போதுமே சகலமும் அருள்வான் சண்முகன். ஒரு குழந்தையின் எதிர்பாராத அன்பும் மற்றும் விளையாட்டு குணமும் மகத்தான ஒன்று. அதே குணம் கொண்ட தெய்வம் முருகன் ஒருவனே. நாம் குழந்தை போல் குணம் கொண்டிருந்தால் முருகனே குழந்தை போல் விளையாடுவான். ஆனால் அது போன்ற குணம் இங்கு ஒரு சிலருக்கே உண்டு. அவர்கள் சொல்லும் ஒரே வார்த்தை, முருகனைத் தவிர எனக்கு இங்கு யாரும் இல்லை என்று. ஆனால் இங்கு ஆசையின் கூடாரத்தில் இருப்பதால் பல சங்கடங்கள் சந்திக்க நேரிடுகின்றன. இது கலியுக காலம், அதனால்தான் பல சங்கடங்களை சந்திக்க நேரிடுகின்றன. வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு என்றாலும் அந்த வல்லவனையும் மிஞ்சும் ஆற்றலும் பலமும் நம்மிடமே உள்ளது என நினைத்தால் எதையும் நம்மால் வெல்ல முடியும் என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் எந்த ஒரு சூழ்நிலையும் சந்திக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மிடம் வளர்த்து கொண்டால் நாம் எந்த ஒரு செயலையும் எளிதாக செய்யலாம், எளிதாக சாதிக்கலாம் என்று அப்பன் அருளுகின்றார். இதில் ஆடி அமாவாசை என்பது ஒரு சிறந்த அமாவாசை. பித்திருக்கள் சாபமோட்சணம் அவர்களுக்கு விலகுவதும் நாம் வாழ்க்கையில் சாபமோட்சணம் விளங்குவதும் ஒரு சிறந்த நாள். நாம் இருவருக்கும் செய்ய வேண்டியது மிக சிறந்தது என்று நிறைய செயல்கள் அவர் அவர்களுக்கு தெரிந்ததை பெரியவர்கள் சொன்னார்கள் என்று நடைமுறைப்படுத்தி வைத்துள்ளனர். உண்மை என்றாலும் அதிலும் மிகச் சிறந்தது ஒன்று பாவமோட்சணம் விலகுவது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் அண்ணாமலை கிரிவலம் செல்வது வாழ்ந்து சென்றவர்களுக்கும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் மிக சிறந்தது என்று ஆன்மீக தகவல்கள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொரு பரம்பரைக்கும் குலதெய்வம் உண்டு. காரணம், குலத்தை காக்கும் தெய்வம் குலதெய்வம். இந்த தெய்வத்தின் அனுமதி இல்லாமல் வேறு எந்த தெய்வத்தின் அருள்நிலை கிடைக்காது.
ஒவ்வொரு குலத்திற்கும் குலதெய்வம் இஷ்ட தெய்வமும் ஒன்றாக இருக்கும். நிறைய பேருக்கு குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வேறு வேறாக இருக்கும். அதனால் முதலில் குலதெய்வம், இரண்டாவது இஷ்ட தெய்வம். நிறைய பேர் பிரச்சனையில் இருப்பது குலதெய்வத்தை மறந்திருப்பதால் தான். இந்த குலதெய்வத்தை கோடித்தால் குதூகலமாக வாழலாம். வள்ளி தெய்வ யானை மணாளன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் தாயை போன்று மெய்யான உறவு இவ்வுலகில் இல்லை என்று புராணங்கள் சொல்கின்றன. காரணம், தனக்கு உணவு இல்லை என்றாலும் தன் பிள்ளைகள் பசியாற வேண்டும் என்று நினைக்கும் உறவு ஒரே உறவு தாய் மட்டுமே. அதனால்தான் தனது இரத்தத்தையே பாலாக்கி உணவாக அளிக்கின்றாள். தனது மெய்யால், மெய் என்பது உடல், மெய் என்ற உடலில் அமுதம் என்ற பாலை பிள்ளைகளுக்கு உணவாக அளிக்கின்றார். அதுதான் சக்தியின் வெளிப்பாடு. சக்தி இல்லையேல் சிவமில்லை என்று சொல்வார்கள். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. முருகனின் மகன் ரவி முருகன்.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திரு.